வணக்கம் நண்பர்களே, மீனவர்களுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ, லே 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 ஐலசா லே லே லோ. படகேறி மீன் பிடிக்க போறோமுங்க, வலையெல்லாம் மீன் கிடைச்சா சந்தோஷங்க. கடலை நம்பி போகிறோம், கடலுக்குள்ள வாழுறோம், வசந்தம் வரும் நாளுக்காக ஏங்குறோம், வசந்தம் வரும் நாளுக்காக ஏங்குறோம். படகேறி மீன் பிடிக்க போறோமுங்க, வலையெல்லாம் மீன் கிடைச்சா சந்தோஷங்க. கடலை நம்பி போகிறோம், கடலுக்குள்ள வாழுறோம், வசந்தம் வரும் நாளுக்காக ஏங்குறோம், வசந்தம் வரும் நாளுக்காக ஏங்குறோம். லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ. புயலும் மழையும் கடலில் வரும் நேரத்துல புலம்பி தவிக்கின்றோம் அலைகளின் வேகத்துல. புயலும் மழையும் கடலில் வரும் நேரத்துல புலம்பி தவிக்கின்றோம் அலைகளின் வேகத்துல. கடல் தாயின் அன்புல நாங்க வாழுறோம், கடல் தாயின் அன்புல நாங்க வாழுறோம். அவ கோவப்பட்டா சுனாமியில நாங்க சாகுறோம், அவ கோவப்பட்டா சுனாமியில நாங்க சாகுறோம். லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே லே லோ, லே லே லோ ஐலசா லே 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 லோ. வெயிலில் குளிரில் நடுங்குகின்றோம் கடலில், கண்ணீர் கடலில் தினமும் குளிக்கின்றோம். கடல் தாயின் கருணையாலே இன்னும் இருக்கின்றோம், கடல் தாயின் கருணையாலே இன்னும் இருக்கின்றோம். அவ அள்ளித்தரும் மீனால் நாங்க வாழுறோம், அவ அள்ளித்தரும் மீனால் நாங்க வாழுறோம். ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ.